Sivakami sister வாங்க. இது ப்ரோ சிஸ்டர் கண்டிப்பா நம்ம அனைவரும் நிச்சயமா சப்போர்ட் இருக்கும் ப்ரோ. த செல்வா ப்ரோ. மேம் நீங்க இந்த மாதிரி அழுகுற மாதிரிலாம் வேண்டாம் மேம். பொறந்து ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை. நான் வீடியோ பார்க்காம எது ஒன்றும் பேச முடியாது. ஒரு பொதுப்படியாக நான் ஒரு லைன் சொல்கிறேன். ஒரு மரக்கொடி கூட கஷ்டம் இருக்கும் மேம். ஒரு ஒரு மரம் வந்து பூக்காம இருக்கும். ஒரு பூக்கிற மரம் பார்த்தா அந்த மரத்துக்கு கூட வயித்தெரிச்சல் வருமா? ஒரு ஒரு வேதனை வருமா? அதனால உயிர் உள்ள அனைவருக்குமே கஷ்டம் இருக்கும். உங்களுக்கு மட்டும் நினைக்காதீங்க. உயிர் உள்ள அனைவருக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது, அவ்வளோதான். சில பேர் எதிர்கொள்வாங்க, சில பேர் எதிர்கொள்ள மாட்டாங்க. இதில் எதனா தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. நான் வீடியோ பார்த்துட்டு எது ஒன்றும் கரெக்டாக பேசுகிறேன். ஆனால் கஷ்டம் இவங்களுக்கு அவங்களுக்குன்னு நினைக்கிறத விட உலகத்தில் பிறந்த மொத்த உயிர் உள்ள ஜீவனுக்கும் கஷ்டம் இருக்கும். உயிரல் எதுக்கெல்லாம் இருக்கோ அத்தனத்துக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும் மேம். உங்களுக்கு நிச்சயமா சப்போர்ட் பண்ணுவோம் செல்வம் ப்ரோ. மீ அக்கா நீங்க சொல்ல சொல்ல லைவ் கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் போகணும்னு மைண்டு வருது எனக்கு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நான் லைவ் கட் பண்ணிட்டே போய் பார்க்குறேன். இவ்வளோ பேசும்போது ஃபர்ஸ்ட்டு சப்போர்ட் நம்ம கொடுக்கணும். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் நிச்சயமாக செய்வேன். என்னோட லைவுக்கு வந்துட்டீங்கல்ல, நான் அப்பப்போ உங்கள் பேர் சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் என்னோட லைவுக்கு வாங்கோ, எனக்கு என் சிஸ்டருக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்கன்னு நான் நிச்சயமாக சொல்கிறேன். சிவகாமி சிஸ்டர், நீங்கள் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த கவிதாவோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாராச்சும் குட்டீஸுங்கோ பிறந்த நாள் கொண்டாடி இருந்தா, கொண்டாடிட்டு இருப்பாங்க நிறைய பேர் நிச்சயமா. அவங்க எல்லாருக்கும் இந்த கவிதாவோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். குட்டீஸ், I wish you many more candles to blow. Thank you so much. இன்னைக்கு லைவுக்கு வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் என்ன சொல்லலாம், இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். யாராச்சும் சின்னவங்க பெரியவங்களா இருந்தா எனக்கு காலில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. குட்டீஸ் யாராச்சும் பிறந்த நாள் கொண்டாடி இருந்தா ஹாப்பி பர்த்டே இந்த அக்காவோடது. பாய்.